கும்பகோணம் அருகே கீழப்பரட்டையில் அருள்மிகு தில்லை விநாயகர், பாலமுருகன், சீதலாம்பிகை மகாமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே கீழப்பரட்டை கிராமத்தில் மெயின் ரோட்டில் உள்ள அருள்மிகு தில்லை விநாயகர், பாலமுருகன், சீதலாம்பிகை மகாமாரியம்மன் மற்றும் எல்லை தெய்வம் ஸ்ரீ ராமபிடாரி அம்மன் ஆலயத்தில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் செய்திட திட்டமிட்டு பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நேற்று யாகசாலை பூஜைகள், விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி, கோபூஜை நடைபெற்று காவேரி ஆற்றிலிருந்து கலசங்களில் புனித நீர் கொண்டுவரப்பட்டு கும்ப அலங்காரத்துடன் கசியாகசாலை பிரவேசம் நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை பூர்ணாகதியுடன் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து மகா தீபாராதனை செய்யப்பட்டு நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க பூமாரி பொழிய கடங்கள் புறப்பாடும். அதனையடுத்து மூலவர் விமான கலசம் சிறப்பு பூஜைகள் செய்த பின்னர் சிவாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பிறகு மூலவர் பரிவார தெய்வங்களுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.